ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாட்கள் நீர் ராசியான மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். மீன ராசி அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. ஏன்? உச்சமடைகிறார். எந்த கிரகம் வந்து உச்சமாறதோ அந்த கிரகம் சில பேருக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா உச்சமடைந்த கிரகத்தோட வேலையே அதான். ஒருத்தர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னா, இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பவர் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு கவுன்சிலர், கவுன்சிலரோட சிஎம் பவரா இல்லையா? அந்த மாதிரி உச்சமடைந்த சுக்கிர பகவான் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். யாரோட? மீன ராசியில ஆல்ரெடி ராகு பகவான் அங்க இருக்கார். ராகுவோட சேர்றார். ராகு யோகக்காரகன், பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. இந்த பிரம்மாண்டத்துக்கு அதிபதி யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது பயங்கரமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும் நிறைய ராசிகளுக்கு. ஏன் அப்படின்னா அதான் விதியை, ஜோதிட விதியை அதான். ஏன்னா யோகக்காரகனும் சந்தோஷக்காரகனும் சேரும்போது சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் குரு பகவானின் மீன ராசியில உள்ள வந்து ராகுவோட இணைந்து பயணம் செய்ய போறார். இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? இந்த குரு பகவான் எங்க இருக்கார்? ரிஷபராசியான சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே மாதிரி இந்த சுக்கிரன் எங்க இருக்கார்? குரு பகவானின் மீன ராசியில இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதாவது இந்த இடத்துல இவரோட இடத்துல இந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு மாறி அவங்கவங்க இடத்துல இப்படி இருந்தா பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் குரு சுக்கிர இது உண்டாருது, குருவுக்கும் சுக்கிரனுக்கும். ஆக பரிவர்த்தனை யோகமும் இருக்கு, குரு இவர் சுக்கிர பகவான் வந்து உச்சமாகவும் இருக்கார். ஸோ இரட்டிப்பு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாளவிய யோகம்னு ஒன்று உண்டு. ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல இருந்தா மாளவிய யோகம். அது சில ராசிகளுக்கு வரும். ராசி பலன்ல உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார்.
எல்லாருமே சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னா, ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமயகம். அது சொல்ல முடியாதவங்க ஓம் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி டெய்லி சொல்ல சொல்ல விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி. சில செலவுகள் எதிர்பாராமல் வரும், சில நேரங்களில் வாழ்க்கை துணை ஆதரவாக இருக்காங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அனுகூலமான பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். கரெக்டா? அவரோட இந்த சுக்கிர பகவான் இணைந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சின்ன குழப்பத்தை கொடுத்தார், உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுத்தார். இருந்தாலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை உங்களை அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்தார். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தை அபி அபிவிருத்தி செஞ்சு கொடுத்தார். எல்லாம் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார். ஏன்னா உழைச்சா பைசா. அந்த மாதிரிலாம் சனியுடன் இணைந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். ஆன்மீக விஷயத்துல ஓரளவுக்கு பரவாயில்லை. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஐந்தாம் இடமாக்கிய பஞ்சமஸ்தானத்திற்கு வரார், உச்சம் அடைகிறார். அதே சமயம் யோகக்காரகன் ராகுவுடன் இணைகிறார், பரிவர்த்தனை யோகமும் பெறுகிறார் குருவின் மூலமாக. ஸோ இவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு இடத்துல இந்த சுக்கிர பகவான் அங்கே வரார், உச்சமடைந்து ஐந்தாம் இடம். குழந்தைகள் அப்படி உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறாங்க பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்தது கிடையாது. சந்தோஷமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார், அந்த யோகத்தை கொடுக்க போறார். குழந்தைகள் அப்படி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறாங்க. அடுத்தபடியாக ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஏன்னா ராகு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ கொஞ்சம் குழப்பம் வரும். ஆனால் அதை அப்படியே நீங்கள் சரி பண்ணி ஒரு உயர்வை ஆட்டோமேட்டிக்காக பெறுவீங்க சுக்கிரன் மூலமாக. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இப்படி தான், கூட்டாளிகள் மூலமாக கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி உரசல் இருக்கும். ஆனால் இந்த ராகு பகவான் லைட்டாக உங்களை ஒசத்துவார், சுக்கிர பகவான் கை தூக்கி விட்டுருவார். இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையாக வந்து சேரும். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணதில் ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். முதல்ல குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி அவரோட நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் வரார். ஸோ அற்புதமான ஒரு முன்னேற்றம் குடும்பத்திலையும் இருக்கும். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று நாலு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணதுல முயற்சிகளின் மூலமாக நீங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க. முயற்சிகள் முயற்சிகள் எடுக்கணும். ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உழைப்பின் காரகன் சனீஸ்வர பகவானோட நட்சத்திர காலில் வரார். அப்போ சனியோட தாக்கத்தை அவர் கொடுப்பார்.
சுக்கிர பகவான். சனீஸ்வர பகவான் என்ன கொடுப்பார்? இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வந்து உழைக்கணுங்கிற ஒரு வேகத்தை கொடுப்பார். உழைக்கணும், உழைச்சா காசு கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும், வருமானத்தின் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், இந்த பொழுதுபோக்குக்காரகன். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக அதேமாரி உத்தியோகத்தில் ஓரளவுக்கு பரபரப்பாக இருப்பீங்க, அது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப அப்படியே இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வருவீங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வுகள். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. வெளியூர்ல என்ன வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னாலும் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அறிவுத்திறன் மூலமாக நீங்கள் முன்னேற்றத்தை காண்பீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் வியாபாரம் உத்தியோகம் ஓரளவிற்கு சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படைய சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லது. அதாவது லைட்டாக ஏதாவது ஒன்று அப்படின்னா உடனே மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு ஓரளவிற்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில நன்மைகளும் கண்டிப்பாக வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். ஆன்மீக விஷயங்களில் உங்கள் நாட்டம் அதிகரிக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பெரிய நன்மைகள் அருமையாக வந்து சேரும். இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு செலவுகள் வந்து சேரலாம். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது டிஃபனோ இல்லை சாப்பாடோ எது முடிஞ்சாலும் வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சுக்கிர பகவானால். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே ஏழாம் வீட்டு அதிபதியும் பனிரெண்டாம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று உச்சமடைந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.